வணக்க நண்பர்களே, டிஜிட்டலுக்கு மாறும் அரசு கேபிள் டிவி எழுபது லட்ச குடும்பங்களுக்கு இலவச செட்டாப் பாக்ஸ் வழங்க உள்ளது. அதை பற்றி பார்க்க முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு கேபிள் டிவி ஒளிபரப்பை டிஜிட்டல் முறைக்கு மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான பணிகள் இந்த மாத இறுதியில் தொடங்கப்படுகிறது. தனியார் கேபிள் டிவிகள் அதிக கட்டணம் வசூலிப்பதை தவிர்க்கும் விதமாக Tamilnadu அரசு கேபிள் டிவி கழகம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் அரசு கேபிள் டிவி நிறுவனத்தை புனரமைத்து புத்துருவூட்டி Tamilnadu அரசு கேபிள் டிவி நிறுவனம் என்று பெயர் மாற்றம் செய்தார். Tamilnadu அரசு கேபிள் டிவி நிறுவனம் தொண்ணூறு முதல் நூறு சேனல்களை உள்ளூர் கேபிள் ஆபரேட்டர்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சங்கள் என இருந்த இந்த நிறுவனத்தின் சந்தாதாரர்களின் எண்ணிக்கையை தற்போது எழுபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சமாக உயர்த்தியுள்ளது. தற்போது அரசு கேபிள் டிவியின் கீழ் இருபத்தேழாயிரம் கேபிள் ஆபரேட்டர்கள் சுமார் ஏழு எழுபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு கேபிள் டிவி சேவையை தொழில்நுட்ப முறையில் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் கேபிள் டிவி சேவையை டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டது. அதன்படி தமிழகம் முழுவதும் ஒளிபரப்பு சேவையை டிஜிட்டல் முறையில் மாற்றுவதற்கு தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை உட்பட தேவையான தகவல்களை பதிவு செய்வதற்கு கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு கேபிள் டிவி நிறுவனம் உத்தரவிட்டது. இருபத்தொன்னாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபரேட்டர்கள் தங்களுக்கு டிஜிட்டல் ஒளிபரப்புக்கான எஸ்டி மற்றும் எச்டி செட்டப் பாக்ஸ்களை கேட்டு பதிவு செய்துள்ளனர். அரசு கேபிள் டிவியின் ஒளிபரப்பில் வரும் சேனல்களுடன், அதாவது இலவச சேனல்கள், கட்டண சேனல்களுடன் கேபிள் டிவி நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் கட்டண சேனல்களுக்கு எவ்வளவு சந்தா செலுத்த வேண்டும் என்பது குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டுவிட்டன. அந்த வகையில் டிஜிட்டல் ஒளிபரப்புக்கான பூர்வாங்க பணிகள் அனைத்தையும் கேபிள் டிவி நிறுவனம் செய்து முடித்துவிட்டது. அரசு கேபிள்களின் டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பில் எந்தெந்த சேனல்களை பெற ஆபரேட்டர்கள் விரும்புகிறார்கள், எந்தவித செட்டப் பாக்ஸ்களை விரும்புகிறார்கள் என்ற விவரங்களை விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்ய அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் முறைக்கு மாற வேண்டும் என்ற உத்தரவிட்ட மத்திய அரசிடம் தமிழக அரசு இரண்டு முறை அவகாசம் கோரியுள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதியுடன் இதற்கான கால அவகாசம் முடிகிறது. என்றாலும் ஒளிபரப்பு சேவையை தொடங்குவதற்கான நடைமுறைகள் நிலுவையில் இருப்பதால் மேலும் மூன்று மாத கால அவகாசம் கேட்டு தமிழக அரசு மத்திய அரசு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது. இந்தியா முழுவதும் டிஜிட்டல் முறையை கொண்டு வருவதற்கான அறிவிப்பை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மத்திய அரசு வெளியிட்டது. அது நடைமுறை ஆண்டுகளை மத்திய அரசு எடுத்துக்கொண்டது. ஆனால் பதினேழு நாலு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று டிஜிட்டல் ஒளிபரப்பு சேவையை தமிழக அரசு நாலு மாதங்களுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவில் நியாயமில்லை.
தமிழக அரசும் சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக கால அவகாசத்தை கேட்டு பெற்று வருவதாக அதில் கூறியுள்ளது. இந்த நிலையில் டிஜிட்டல் ஒளிபரப்பு முறையும் இலவச செட்டாப் பாக்ஸ் வழங்கும் திட்டத்தையும் இம்மாத இறுதியில் முதல்வர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு டிஜிட்டல் ஒளிபரப்பு நடைமுறைக்கு வரும் என்று தெரிகிறது. மேலும் ஜெயலலிதா அறிவித்தபடி எழுபது லட்சம் குடும்பங்களுக்கு இலவச செட்டாப் பாக்ஸ் வழங்கும் விதமாக சில நிறுவனங்களிடம் அரசு டெண்டர் கூறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.